பிரித்தானியாவிலிருந்து இலங்கை, இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு சுற்றுலா செல்லும் பல தமிழர்கள் தாயகத்திலிருந்து தமக்கு தேவையான பொருட்களை கொண்டு வருவது வழமையாகும். இந்த நிலையில் இலங்கை, இந்தியா நாடுகளில் இருந்து மசாலா பொருட்களை கொண்டு வரும்போது கவனமாக செயற்பட வேண்டும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேற்கு லண்டனில் உள்ள சுகாதார அதிகாரிகள் இந்த எச்சரிக்கையை மக்களுக்கு விடுத்துள்ளனர். சமீபத்திய விடுமுறை நாட்களில் வாங்கிய பொருட்களில் ஈய நச்சுத்தன்மை கலந்திருப்பதாக ஒரு தீவிர வழக்கு பதிவானதை அடுத்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் கடுமையாக நோய்வாய்ப்பட்ட பொதுமகன் ஒருவருக்கு இரத்த பரிசோதனை மேற்கொள்ளப்பட்ட போது அவரது இரத்தத்தில் ஈயம் கலந்திருப்பது தெரியவந்தது. லண்டனிலிருந்து இலங்கைக்கு சென்று திரும்பிய தமிழர் ஒருவரினால் கொண்டுவரப்பட்ட மசாலா பொருட்களே காரணம் என ஈலிங் கவுன்சில் மற்றும் பிரித்தானிய சுகாதார பாதுகாப்பு நிறுவனம் நடத்திய விசாரணையில் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அங்கிருந்து கொண்டுவரப்பட்ட கொத்தமல்லியில் மிக அதிக அளவு ஈய அளவுகள் இருந்தன. இது பிரித்தானியாவில் அனுமதிக்கப்படும் அளவை விட மிக அதிகம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மசாலாவின் சிறிய அளவு கூட உடல் ஆரோக்கியத்துக்கு ஆபத்தானது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த மசாலா பொருளை பிரகாசமாக அல்லது அடர்த்தியாக காட்ட அதில் சட்டவிரோதமாக ஈயம் சேர்க்கப்பட்டிருக்கலாம் என அதிகாரிகள் நம்புகின்றனர். இறக்குமதி செய்யப்பட்ட மூலிகைகள் மற்றும் மசாலா பொருட்களில் சில வேளைகளில் இவ்வாறு ஈயம் கலந்திருக்கலாம். இது போன்ற வழக்குகள் அரிதானவை என்றாலும் ஈயம் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு பொருளாகும். குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் முதியவர்களுக்கு இது பாரிய உடல் பிரச்சினைகளை ஏற்படுத்தக்கூடும். இந்த நிலையில் மக்கள் நம்பகமான கடைகளில் மட்டுமே மசாலா பொருட்களை வாங்கவும், பயணம் செய்யும் போது முறைசாரா விற்பனையாளர்களை தவிர்க்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். இதேவேளை மசாலா பொருட்களை உட்கொண்ட பின்னர் வயிற்று வலி, சோர்வு அல்லது தலைவலி போன்ற அறிகுறிகள் உள்ள எவரும் உடனடியாக மருத்துவரை நாடுவது நல்லது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.